pollachi அடுத்த வேட்டைக்காரன் புதூரில் இறந்த யானையின் கோரை பற்களை விற்பனை செய்ய முயன்ற இருவரை போலீசார் கைது செய்தனர். pollachi அடுத்த வேட்டைக்காரன் புதூரில் இறந்த பெண் யானையின் கோரை பற்களை விற்பனை செய்யப்படுவதாக ஆனைமலை புலிகள் காப்பக துணை இயக்குனர் ஆரோக்கியராஜ் சேவியருக்கு கிடைத்த ரகசிய தகவல் அடுத்து அப்பகுதியில் உள்ள ஜவுளி கடையில் வைத்து கோரை பற்களை விற்பனை செய்ய இருந்த இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போத்தமடை வனப்பகுதியில் இறந்து கிடந்த யானையின் மண்டையோட்டிலிருந்து கோரை பற்களை எடுத்து விற்க முயன்றது தெரியவந்தது. மேலும் விசாரணையில் சேத்துமடை மணியன் மற்றும் உடையக்குளம் மோகன்ராஜ் என்பதும் இதற்கு முன்பு சந்தனக்கட்டை கடத்திய உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ளது தெரிய வந்தது. இதனையடுத்து pollachi குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இருவரை covai மத்திய சிறையில் அடைத்தனர்.
கொஞ்சம் தள்ளுறேன், நான் ஒரு ஃபோட்டோ. ஓகே. ஹலோ.
பெண் யானைக்கு தந்தம் இருக்குங்க. கோரை பல்லு சார். பல்லு அப்படியே சார்.